கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவர் பாதத்தில் ஆசிரியர் மற்றும் அன்பர் ஜெபக்குழு நடத்தும் 21 நாள் உபவாச ஜெபம், நாள் 8. இந்த நாளுக்குரிய வேத பகுதி உபாகமம் 29:5. கர்த்தராகிய நான் உங்கள் தேவன் என்று நீங்கள் அறிந்து கொள்ளும்படிக்கு நான் 40 வருஷம் உங்களை வனாந்தரத்திலே நடத்தினேன். உங்கள் மேலிருந்த வஸ்திரம் பழையதாய் போகவும் இல்லை, உங்கள் காலில் இருந்த பாதரட்சை பழையதாய் போகவும் இல்லை என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆம், வனாந்தரமான பாதைகளில் நடத்தும்படி நாம் ஜெபிக்க வேண்டும். வனாந்தரம் என்பது ஒரு வார்த்தை, அதில் ஒரு விரக்தி இருக்கிறது. வனாந்தரம் ஒரு வெறுமை. நம் கைக்கு எட்டுகிற தூரத்தில் பசுமை இருக்கும், ஆனால் நாம் அதை எட்டி பிடிக்க முடியாத சூழ்நிலையில் நாம் அநேகர் இருக்கிறோம். அப்படியாய் ஆதியாகமம் 21ஆம் அதிகாரத்தில் பார்க்கும் பொழுது ஆபிரகாம் அங்கு ஆதியாகமம் 21:14 வசனத்திலிருந்து பார்க்கும் பொழுது ஆபிரகாம் ஒரு துருத்தியிலே தண்ணீரும் அப்பத்தையும் எடுத்துக்கொண்டு தன் ஆகார் கையில் தன் குழந்தையை ஒப்பு கொடுத்து அனுப்பி வைக்கிறார். அந்த இடத்தில் பார்க்கும் பொழுது ஆகார் கடந்து செல்லும் பொழுது ஒரு வனாந்தரமான பகுதி. அந்த வனாந்தரமான பகுதியில அவ கொண்டு வந்த தண்ணீர் அங்க வந்து தீர்ந்து போகுது. அப்ப தண்ணீர் தாகத்தை நிமித்தம் குழந்தை அழ ஆரம்பிக்குது. அந்த தண்ணீர் இல்லாம அவ சுத்தி முத்தி பாக்குறா, எங்கேயுமே தண்ணீர் இல்லை. ஏன்னா அது ஒரு வனாந்தரமான பகுதியில அவ நடந்துட்டு போயிட்டு இருக்கா. ஐயோ, என் குழந்தை என் கண்ணு முன்னாடியே செத்து விடுமே என்று நினைச்சு அவர் கலங்கி அழுது, இதை நான் என்னால பார்க்க முடியாது சொல்லி அந்த குழந்தைய அங்கேயே வச்சுட்டு தூரம் ஓடி போய் கண்ணீரோடு கதறி அழுகிறார். அந்த சத்தத்தை தேவன் கேட்கிறார். அந்த சத்தத்தின் அழுகையின் குரலை, ஆகாரின் அழுகையின் குரலை தேவன் அங்க கேட்கிறார். அங்க வானத்திலிருந்து ஒரு தூதன் இறங்கி, ஆகாரே, உனக்கு சம்பவித்தது என்ன, நீ ஏன் அழுகிற அப்படின்னு கேட்கும் பொழுது அவ சொல்றா, என் பிள்ளை தண்ணீர் இல்லாம இந்த வனாந்தரமான பகுதியில தண்ணி இல்லாம தண்ணிக்காக அழுது அழுது மரித்து விடுகிற சூழ்நிலையில் இருக்கிறதே, இதை என்னால பார்க்க முடியாதே என்று அழுகும் பொழுது அங்க தேவன் அந்த ஆகாருடைய கண்களை திறக்கிறார். அங்க திறந்து அங்க தேவ தூதன் சொல்றா, அங்க பாரு, அங்க ஒரு துறவு இருக்கு என்று சொல்லும் பொழுது அவள் போய் அங்க துருத்தியில் அந்த தண்ணீரை பிடித்து கொண்டு வந்து தன் குழந்தை சாகாதபடி அவள் அந்த தண்ணீரை கொடுத்து அந்த குழந்தையை வந்து உயிர்ப்பிக்க வைக்கிறார். அது போல நம்ம அந்த வனாந்தரமான சூழ்நிலையில தேவன் அவளுடைய சத்தத்தை கேட்டது போல நம்மில் அநேகர் வாழ்க்கையில அநேகருடைய காரியங்களில வனாந்தரம், பணக்காரரா இருக்கலாம், ஏழையா இருக்கலாம், ஊழியர்காரரா இருக்கலாம், ஊழியம் செய்யாமல் இருக்கலாம், அழகுள்ளவர்களா இருக்கலாம், அழகு இல்லாதவர்களா இருக்கலாம், படித்தவர்களா இருக்கலாம், படிக்காதவர்களா இருக்கலாம். ஆனா ஒவ்வொருத்தர் வாழ்க்கையில ஒரு வனாந்தரமான சூழ்நிலையில இருக்கும். அப்படிப்பட்ட வனாந்தரமான சூழ்நிலையில கர்த்தரை நோக்கி நாம் ஜெபிக்கும் பொழுது, கர்த்தரை நோக்கி நம்ம விண்ணப்பம் பண்ணும் பொழுது நம்மளோட அழுகையின் சத்தத்தை கேட்டு அவர் நமக்கு நம்மோடு நமக்கு நம் பதிலளிக்கிற தேவனாய் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, இப்படிப்பட்ட வனாந்திர சூழ்நிலைகள் நம்ம ஒவ்வொரு ஒரு வாழ்க்கையில வரும் பொழுது கர்த்தரோடு நெருங்கி சேர்கிற அனுபவம், அவரோடு ஒரு ஐக்கியம், அவரோடு ஒரு அன்பு கிடைக்கிறது. அப்படி இருக்கும் பொழுதுதான் அவர்கிட்ட இருந்து நம்மளுக்கு பாதுகாப்பு கிடைக்குது, அவர்கிட்ட இருந்து ஒரு ஆசீர்வாதம் கிடைக்குது. இப்படியாய் தேவ பிள்ளைகளாகிய நம்ம வாழ்க்கையில எத்தனையோ பிள்ளைகள் பிசினஸ் நிமித்தமோ, நம்ம பிள்ளைகளின் வாழ்க்கையில இருக்கிற எல்லா காரியங்கள் நிமித்தமோ, பலவீனங்கள் நிமித்தமோ ஒரு வனாந்திரத்தை பார்த்து கொண்டு இருப்போம். கலங்காதீங்க, கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுங்க. வனாந்திர சூழ்நிலை ஆகாரின் சத்தத்தை கேட்டு பதில் கொடுத்த தேவன் நம் வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வனாந்திரங்கள் வரும் பொழுது எல்லாவற்றையும் மாற்ற வல்லவராய் இருக்கிறார். அப்படியா நாம் இந்த உபவாச நாளில இப்படிப்பட்ட சூழ்நிலையோடு கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகள் ஒரு நிமிடமாய் நம் கண்ணீரோடு நாம் ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றி இருதயத்தோடு ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. வனாந்திரத்தின் பகுதியிலே நடத்தி செல்கிற தகப்பனே ஐயா, அந்த நாளிலே இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தாவே வனாந்திரத்தில் நடத்தி சென்றீரே. அவர்களுடைய அப்பா போட்டிருக்கிற துணி பழைதாகவில்லை, பாதரட்சைகள் பழசாகவில்லை ஆண்டவரே. அப்படியாய் அவர்களை நடத்தி சென்ற தேவன் அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆகாரின் சத்தத்தை கேட்டு அவருடைய கண்களை திறந்து அப்பா அவருடைய வாழ்க்கையில அற்புதத்தை செய்த தேவன் ஆண்டவரே. இந்த நாட்களிலே தேவ பிள்ளைகளாய் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் வாழ்க்கையில எத்தனையோ வனாந்தரமான சூழ்நிலைகள் சாமி ஐயா, பலவீனத்தை நிமித்தம் ஐயா, பிசினஸ்ல கைவிடப்பட்ட நிலையில அப்பா யாருமே கை கொடுக்க முடியவில்லையே என்று தங்களுக்குள்ளே அழுது கொண்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் வாழ்க்கையில அப்பா அவர்களுடைய அழுகையின் சத்தத்தை கேட்டு அவர்களை எல்லா சூழ்நிலைகளையும் மாற்றி அந்த வனாந்தரமான வறண்ட இருக்கிற எல்லா காரியங்களையும் நீங்க மாற்றி அப்பா அவர்கள் ஜெபித்து ஜெயமெடுக்க உதவி செய்யுங்க சுவாமி. நீ பெரியவராய் இருந்து கர்த்தாவே உம் வல்ல கரத்துக்குள்ளப்பா மூடிக்கொள்ளுங்க. மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.